ஆகுதா இல்லையா சொல்லு.
டாடிக்கும் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுல்ல.
ஆமா.
ம்.
சந்தோஷ், பொண்ணு வீட்டு சைடு பெரிய ஆளான்னு கேட்டேன் கொஞ்சம்.
யார் இருக்கீங்க?
அப்படி கேட்டேன். படு பைரவி படு, சண்டைக்கு போகக்கூடாது, படுங்க ரெண்டு பேரும். சரி பாப்பா, பயிறு படு. ம், சரி படு. ம், சரி.
மகா இல்லையா?
ம்.
மகா என்ன வருது சொல்ல கொள்ளாம ஓடி போகுது.
அதான் தெரியல, ஒரே ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு ஓடி போயிடுச்சு.
மகாவுக்கு
ஓ, அப்படியா? பொண்ணு படிச்சிட்டு இருந்தாங்களா?
ஹலோ, யார் இருக்கீங்க? வாங்க. சண்டை
படிக்கிறப்போ எதுக்கு அவசரப்படணும்? ஒரு வருஷம் முடிச்சிருக்கலாம்.
வாங்க சண்டைக்கு. யார் வந்தாலும் சண்டைக்கு வாங்க. ஜெயிக்கிறதே சரி இன்னைக்கு.
அது முடிச்சிருக்கலாம் அவசரப்படாம.
இதுக்கு தான் அரை குறையாக படிப்பு நிறுத்தவே கூடாது.
ம். அது ரொம்ப கஷ்டம், நினச்சாலும் பண்ண முடியாது.
இந்த லவ்னு வந்தாலே படிப்பு கெட்டு போகுது, எல்லாம் கெட்டு போகுது.
அப்புறம் கொஞ்ச நாள் படித்து முடிச்சுட்டு ஒரு வேலை இதில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணி. ஹாய்ங்க.
ஹாய் ஹாய், வாங்க. கமெண்டை போடுங்க. என்ன ரிப்ளைவே பண்ண மாட்டேங்க.
ஐயோ, இதுக்கிட்ட போயிடுச்சு. ஐயோ, கடிச்சிடும், புடி டாடி, ஒளிச்சு வை டாடி.
அது எப்படி அங்கே போச்சு?
ம். அப்போ குட்டியாக சாப்பிட்றப்ப நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
உள்ளங்க இறக்கிதுன்னு.
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? போகணும்.
ஐயோ,
என்னாச்சு?
10 பேருக்கு மேலே வந்தாங்கன்னா வீட்டில் பிரச்சனை பண்ணுறதுக்கு பாலி சொன்னனால தான் கொஞ்சம் சமாளிக்க முடியல.
ம். சந்தோஷுக்கு அண்ணா இல்லையா?
பெரிய விஷயமாச்சு. நம்ம
அண்ணா இல்லை சந்தோஷுக்கு?
சந்தோஷ் தான்ப்பா அண்ணன்.
அக்கம் பக்கத்தில் யாரும் ஹெல்ப் பண்ணலையா?
எப்படி?
எம்மா சாமி, லைவை நிறுத்திட்டு நீ தூங்கு.
ம் தூங்கவா?
அப்படியே நீ பாட்டுன்னு கொட்டை விட்டா அதை எல்லாரும் கேட்குறாங்க.
சந்தோஷ் குட் நைட் சந்தோஷ், நாளைக்கு பேசுகிறேன்னா. தூக்கம் வந்துடுச்சு சந்தோஷ், அப்படியே தூங்கிட்டேன். மாம்சத்துக்கு பாய்ண்ணா, நாளைக்கு பேசுகிறேன்.
ஆமாம்,
பாய் சந்தோஷ். தூக்கம் படுத்து முதுகில் வலிக்குது. என்னாலையும் லைவ் திறந்தாலே எனக்கு தூக்கம் வந்துடும், அது வரைக்கும் வராது. 2 ஃபாலோவர்ஸாக
அதே தான்.
உண்மையாக பொய்யா தான் தெரியல. 65 நிமிஷம் இல்லாமல் 2 ஃபாலோவர்ஸ் வந்துருக்காங்க.
எவ்வளோ எவ்வளோ நேரம் போட்ட?
ஏன்னா ஒரு 6 நிமிஷம் எனக்கு.
ம். சந்தோஷ, ஏய் பாட்டு வைக்காதன்னா என்ன வச்சுன்னு இருக்க உக்காந்துக்கின்னு?
சாரி பார்த்துட்டு கட் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டேன்.
ம்.
புருஷு புருஷு
சந்தோஷ் இருக்கியா? சந்தோஷ் இருக்கியா? <laughs>
மலர்ச்சி மூணு இலை விடல. ஓ, மலர்ச்சின்னா போட்டிருக்காங்க.
ம். மலையாட ஆ மலர்ச்சினா இருக்கு.
ஆமா.
ஐயையோ!
ஐயோ பட்டு, சாரி பட்டு, என்னை மனுஷன் டமால் தூக்கி போட்டோம் மூஞ்சில காலை.
ஐயோ!
ஐயோ தட தடவு தடவு.
என்ன
ஐயோ எங்க அடிச்சுன்னே தெரியல, டமால்னு போட்ட காலை. அவன் எதுக்கு இங்க படுத்துன்னு இருக்கான்? இப்போ நவுந்து படுக்கலாம்ல.
ரொம்ப நசுக்கிட்டாங்க.
ஆமா, அவன் என்கிட்ட பார்த்தா நான் என்ன பண்ணுவேன் நான் சொல்லு. தேவையில்லாம நசுக்க வேண்டியதாக போயிடுது.
ஒரு சவரன் 1,00,000 ரூபாய் நகை.
குறையாது, அவ்வளோதான். அதுக்கு மேலே தான் போகும். அவன் எடுத்துன்னு போய் எங்கே விட போகிறான்னு தெரில, அதுதான் பிரச்சனை.
அப்பா கடவுளே.
இவ்வளோ ஸ்பீடாக ஏறிச்சு பாரு நகை ரேட்டு.
ம். ஒன்றும்
ஓகே, ஒருத்தர் யாரோ பார்க்குறீங்க, ஆனால் பேர் சொல்ல மாட்டீங்க, ஊரையும் சொல்ல மாட்டீங்க.
నడిచుడు దీంట్లో నేను ఓన్గా మాట్లాడినాను ఆ దాంట్లో.
ம்.
ఒక పోయిட்டு తెలుసా?
ఎంత పోయింది?
ఒకరికి என்ன கட் பண்ணிட்டியா?
அவ்வளோதான், வியவே இல்லை, அதை வச்சு என்ன?
இதோ.